வணக்கம் நண்பர்களே. பண்டைய வேதங்களில் சூரியன் சர்வ உலகத்தின் ஆன்மா என்று அழைக்கப்படுகிறது. அனைத்து உயிர்களின் ஆன்மாக்களுக்கும் ஆற்றல் ஆதாரம் சூரிய தேவன். சூரியனால் மட்டுமே இந்த சிருஷ்டியில் வாழ்க்கை இருக்கிறது. சூரியன் என்ற சொல்லுக்கு தூண்டுபவர் என்று பொருள். அவர் எல்லாவற்றையும் பிரகாசப்படுத்துவதாலும் எல்லாவற்றையும் உருவாக்குவதாலும் அனைவருக்கும் நன்மை பயக்கும். யஜுர்வேதத்தில் சக்ஷு சூரியோதை, அதாவது சூரியன் பகவானின் கண் என்று கூறப்பட்டுள்ளது. அதனால்தான் பகவான் சூரியன் தனது கிரணங்கள் மூலம் இந்த முழு உலகையும் நடத்துகிறார். மனிதர்கள் சூரிய பகவானுக்கு நீர் அள்ளி தங்களின் நன்றியை தெரிவிக்க வேண்டும். தினந்தோறும் சூரியனுக்கு நீர் அள்ளி வழங்குவது சாத்தியமில்லை என்றால் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய தேவனுக்கு நீர் அள்ளி வழங்குவது மிகவும் அவசியம். இதனால் மனிதர்களுக்கு சூரிய தேவ அனுகிரகம் கிடைக்கும். நண்பர்களே, சூரியன் இந்த முழு பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு உயிருக்கும் ஆதாரம். சூரிய தேவன் இல்லாமல் வாழ்க்கையை கற்பனை கூட செய்ய முடியாது. பரம தேஜஸ்வியான சூரிய தேவனை வணங்கும் பாரம்பரியம் மிகவும் பழங்காலத்திலிருந்தே உள்ளது. சூரிய தேவனை வழிபடுவதோடு அவருக்கு அர்க்யம் கொடுக்கும் வழக்கம் உள்ளது. சூரிய தேவனுக்கு அர்க்யம் கொடுப்பதன் மூலம் மனித வாழ்க்கையில் பல நேர்மறையான மற்றும் அற்புதமான மாற்றங்கள் ஏற்படுகின்றன. ஸ்ரீராமர் முதல் ஸ்ரீ கிருஷ்ணர் வரை அனைவரும் சூரியதேவனுக்கு அர்க்கியம் செய்து வந்தனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பலமுறை சூரிய தேவையின் முக்கியத்துவத்தை விவரித்துள்ளார். தினமும் சூரியதேவனுக்கு நீர் அள்ளி வழங்குவது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு விதியாகும். சூரியனின் சக்தி மிகவும் தெய்வீகமானது. அது இல்லாமல் இந்த பூமி முழுவதும் அழிந்துவிடும். சூரியதேவன் ஒளி, நேர்மறை, புலனடக்கம், ஆற்றல் போன்றவற்றின் தேவன். நீங்கள் வாழ்க்கையில் விரக்தியுடனும் சோர்வாகவும் உணர்ந்தால் உங்கள் மனம் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை, உங்கள் சுபாவம் மிகவும் கோபமானது, உங்கள் இச்சையின் மீது உங்களால் கட்டுப்பாடு செலுத்த முடியவில்லை, உடலில் அமைதியின்மையை உணர்கிறீர்கள் மற்றும் உங்கள் மனம் எதிர்மறை எண்ணங்களால் நிறைந்திருந்தால் நீங்கள் சூரிய தேவனை வணங்க வேண்டும். சூரிய தேவனுக்கு வெறும் நீர் அள்ளி வழங்குவதன் மூலம் உங்கள் அனைத்து துன்பங்களும் நீங்கலாம். உலகின் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு சூரிய தேவனிடமே உள்ளது. உங்கள் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு சூரியனுக்கு நீர் அள்ளி வழங்குவதன் மூலம் கிடைக்கும். சூரிய தேவனை வணங்குவதன் மூலம் ஆத்ம சுத்தி ஏற்படுகிறது மற்றும் மனோபலம் அதிகரிக்கிறது. சூரிய உதயத்தின் போது சூரியனின் கிரணங்கள் வளிமண்டலத்தை புனிதமாகவும் நேர்மறையாகவும் ஆக்குகின்றன.
நீங்கள் தினமும் காலையில் குளித்துவிட்டு மந்திரங்களை உச்சரித்து சூரிய தேவனுக்கு நீர் அள்ளி வழங்கினால் உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். சிறிது நேரத்தில் நீங்களே இதை உணர்வீர்கள். உங்கள் வாழ்க்கையில் சூரிய தேவனின் அருளால் எவ்வளவு பெரிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என்பதை உணர்வீர்கள். அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுபட்டு உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிரம்பும். உங்கள் உடல் புத்துணர்ச்சியுடன் நோய்களிலிருந்து விடுபட்டு ஒவ்வொரு செயலையும் உற்சாகத்துடன் செய்ய முடியும். ஒரு ஜாதகத்தில் பல கிரகங்களைப் போலவே சூரியனின் சுப அல்லது அசுப நிலையும் நம் வாழ்க்கையில் அதன் நல்ல அல்லது கெட்ட விளைவுகளை ஏற்படுத்துகிறது. ஜாதகத்தில் சூரியன் சுப நிலையில் இருந்தால் சமூகத்தில் நமக்கு முழுமையான மரியாதை, புகழ் மற்றும் கீர்த்தி கிடைக்கும். அதே சமயம் ஜாதகத்தில் சூரியன் அசுப நிலையில் இருந்தால் எதிர் விளைவுகள் ஏற்படும். எனவே ஜாதகத்தில் சூரியனின் நிலையை வலுப்படுத்த விரும்பினால் ஜோதிட சாஸ்திரத்தில் சில விஷயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவற்றை நீரில் கலந்து சூரிய தேவனுக்கு அர்க்யம் வழங்குவதன் மூலம் சுப பலன்கள் கிடைக்கும். ஆனால் நண்பர்களே, பல மனிதர்கள் சூரியனுக்கு நீர் அள்ளி வழங்கும் போது பல தவறுகளை செய்கிறார்கள். சூரியனுக்கு நீர் அள்ளி வழங்கும் போது முக்கியமான விதிகளை பின்பற்றுவதில்லை. தவறான முறையில் ஆர்க்யம் கொடுத்து சூரிய தேவனை அவமதிக்கக் கூடாது. இல்லையெனில் மனிதன் பல துன்பங்களை சந்திக்க நேரிடும். அத்துடன் சூரியனுக்கு நீர் அள்ளி வழங்குவதன் மூலம் மட்டுமே பலன் கிடைப்பதில்லை. சூரியனுக்கு நீர் அள்ளி வழங்கும் போது விதிகளின்படி சூரிய தேவ மந்திரத்தை உச்சரிப்பதும் அவசியம். அப்போதுதான் சூரியனுக்கு நீர் அள்ளி வழங்கிய பலன் மனிதனுக்கு கிடைக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரிய தேவன் கோபமடைந்தால் மனிதனின் புத்தி நாசமடைகிறது. அவன் நாலாபுறமும் அவமானத்தை சந்திக்க நேரிடும். அத்தகைய நபருக்கு கண் பார்வை மங்கிவிடும். அவருக்கு அசுத்தமான உணவு கிடைக்கும். இதன் விளைவாக ஒருவரின் கல்வி குறைகிறது. அவர் எதை படித்தாலும் உடனே மறந்து விடுகிறார். தந்தைக்கும் மகனுக்கும் இடையே சண்டைகள் ஏற்படுகின்றன. சூரிய தேவன் கோபமடைந்தால் ஒருவரின் மீது தவறான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படும் மற்றும் அறியாமல் பல குற்றங்கள் அவர் கைகளால் நடக்கும். அதனால்தான் மனிதன் தீய செயல்களை செய்து சூரிய தேவனை கோபப்படுத்தக்கூடாது. இவ்வாறாக நம் வாழ்வில் சூரிய தேவனுக்கு மிகுந்த முக்கியத்துவம் உள்ளது. நீங்கள் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற விரும்பினால் சூரிய தேவனை அவசியம் வணங்க வேண்டும். சூரியனுக்கு நீர் அள்ளி வழங்கும் போது நாம் என்ன தவறுகளை செய்யக்கூடாது மற்றும் சூரியனுக்கு நீர் அள்ளி வழங்கும் போது எந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும், அதனால் சூரிய வழிபாட்டின் முழு பலனும் நமக்கு கிடைக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். முதலில் நாம் இதை அறிந்து கொள்வோம். சூரியனுக்கு அர்க்யம் கொடுப்பதன் பொருள் என்னவென்றால், சூரிய தேவனுக்கு பக்தியுடன் நீர் அள்ளி வழங்குவதாகவும், இதை இரண்டு கைகளையும் சேர்த்து அஞ்சலி செலுத்தியோ அல்லது தாமிர பாத்திரத்தில் சுத்தமான நீர் நிரப்பியோ சூரிய தேவனுக்கு அர்க்கியமாக சமர்ப்பிக்கலாம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
நீங்கள் அஞ்சலி செய்து சூரிய தேவனுக்கு அர்க்கியம் கொடுத்தால் உங்கள் கைகளின் சுட்டு விரலையும் கட்டை விரலையும் ஒன்றுடன் ஒன்று தொடாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதாவது இரண்டும் ஒன்றையொன்று தொடக்கூடாது. இரு கைகளின் கட்டை விரல்களையும் விரித்து வைக்க வேண்டும். சுட்டு விரலையும் கட்டை விரலையும் சேர்த்தால் அது ராட்சசி முத்திரை ஆகிவிடும். இந்த முத்திரையில் சூரியனுக்கு ஆர்க்கியம் கொடுப்பது அசுபமாக கருதப்படுகிறது. நீங்கள் பாத்திரத்தில் நீர் நிரப்பி சூரிய தேவனுக்கு அர்க்கியம் கொடுத்தால் அந்த பாத்திரம் இரு கைகளின் கட்டை விரல்களால் தொடப்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். அர்க்கியம் கொடுக்கும்போது இரு கைகளையும் உயர்த்தி பாத்திரத்தை பிடித்து தலை குனிந்து இருக்க வேண்டும். அர்க்கியம் வழங்க சரியான நேரம். சூரிய தேவனுக்கு ஆர்க்கியம் எப்போதும் சூரிய உதயத்தின் போது கொடுக்க வேண்டும். உதிக்கும் சூரியனை வழிபடுவது எப்போதும் சுபமானதாகும். சூரிய உதயத்திற்குப் பிறகு இரண்டு மணி நேரத்திற்குள் இது செய்யப்பட வேண்டும். ஏதேனும் காரணத்தால் நீங்கள் சூரிய உதயத்தின் போது அர்க்கியம் கொடுக்க முடியாவிட்டால் மூன்று முறை அர்க்கியம் கொடுப்பதற்கு பதிலாக நான்கு முறை அர்க்கியம் கொடுத்து சூரிய தேவனிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள். இதனால் குறைபாடுகள் குறையும். அர்க்கியம் கொடுக்க வேண்டிய பாத்திரம் மற்றும் பொருட்கள். சூரியனுக்கு நீர் தாமிர பாத்திரத்தில் மட்டுமே கொடுக்க வேண்டும். தாமிரம் சூரிய தேவனுக்கு பிரியமான உலோகம் என்று கருதப்படுகிறது. அதனால்தான் சூரியனுக்கு நீர் கொடுக்க தாமிரத்தால் செய்யப்பட்ட பாத்திரத்தை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். மற்ற உலோகங்களால் செய்யப்பட்ட பாத்திரங்களில் சூரியனுக்கு அர்க்கியம் கொடுப்பதால் எந்த பலனும் கிடைக்காது. பரமாத்மா சூரியனுக்கு உலகில் ஒளியூட்டும் பணியையும் உடலுக்குள் ஜீரண சக்தியை அளிக்கும் பணியையும் ஜடாரக்னியாக இரைப்பையில் உணவை ஜீரணிக்கும் பணியையும் வழங்கியுள்ளார். இதனால்தான் தாமிர பாத்திரத்தில் வைக்கப்பட்ட நீரை குடிப்பதால் வயிற்றுடன் தொடர்புடைய நோய்களிலிருந்து விடுபடலாம். தாமிர பாத்திரத்தில் கங்கை நீர் அல்லது புனித நதிகளின் நீரை நிரப்பவும். இது சாத்தியமில்லை என்றால் சுத்தமான நீரை பயன்படுத்தவும். வெறும் நீரால் ஒருபோதும் அர்க்கியம் கொடுக்காதீர்கள். நீர் பாத்திரத்தில் நீருடன் முக்கியமாக ஏதேனும் ஒரு சிவப்பு மலர், சிவப்பு சந்தனம் மற்றும் அட்சதை, பச்சரிசி ஆகியவற்றை அவசியம் சேர்க்க வேண்டும். நீங்கள் விரும்பினால் இந்த நீரில் சிறிது தேன், பால் அல்லது வெல்லம் போன்றவற்றையும் சேர்க்கலாம். ஆர்க்கியம் கொடுப்பது சிறந்த பலனைத் தரும். நண்பர்களே, நீங்கள் சூரியனுக்கு அர்க்கியம் கொடுக்கும் சங்கல்பத்தை எடுத்திருந்தால், நீங்கள் ஒருமுறை ஆர்க்கியம் கொடுக்கும் சங்கல்பத்தை எடுத்துக்கொண்டால் அதை ஒருபோதும் முறியடிக்கக்கூடாது. எத்தனை நாட்களுக்கு நீங்கள் சங்கல்பம் செய்துள்ளீர்களோ அத்தனை நாட்களும் சூரியனுக்கு அர்க்கியம் வழங்க வேண்டும். சங்கல்பத்தை உங்களால் முடிக்க முடியாவிட்டால் அத்தகைய சங்கல்பத்தை எடுக்கக்கூடாது. இதனால் சூரிய தேவன் கோபமடைவார்.
நண்பர்களே, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சூரியதேவனுக்கு நீர் அள்ளி வழங்குவதற்கான ஒரு மந்திரத்தை கூறியுள்ளார். அதை உச்சரிப்பது அவசியம். அந்த மந்திரம் ஓம் குருணி சூர்யாய நமஹா, அல்லது நீங்கள் ஓம் குருணி சூர்யாய நமஹா என்ற மந்திரத்தையும் உச்சரிக்கலாம். இந்த மந்திரத்தை உச்சரித்து சூரியனுக்கு நீர் அள்ளி வழங்குவதன் மூலம் வறுமை நீங்கி ஒருவருக்கு சுகமும் செழிப்பும் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை விரதம் மற்றும் தானங்கள். நண்பர்களே, சூரிய தேவனுடைய மகிமை அளப்பரியது. தினமும் நாம் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தில் ஞாயிற்றுக்கிழமை சூரிய தேவனுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. எனவே உங்கள் ஜாதகத்தில் உள்ள சூரிய தோஷத்தை நீக்க ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய தேவனுக்கு சிறப்பு விரதம் இருக்க வேண்டும் மற்றும் சூரியனுக்குரிய பொருட்களை தானம் செய்ய வேண்டும். சூரிய தேவனுக்குரிய பொருட்கள் தாமிரம், கோதுமை, வெல்லம், சந்தனம் மற்றும் மஞ்சள் நிற ஆடைகள் போன்றவை. இந்த பொருட்களை ஞாயிற்றுக்கிழமை தானம் செய்வதன் மூலம் ஒருவரின் அனைத்து துக்கங்களும் நீங்கும். மானச பூஜை, மனதுக்குள் வழிபாடு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அதாவது நீங்கள் உங்கள் மனதிலேயே சூரிய தேவனுக்கு அர்க்கியம் கொடுக்கலாம். நண்பர்களே, சூரியன் கிழக்கு திசையில் உதிக்கிறார். ஏதேனும் காரணத்தால் சூரிய தேவன் உங்களுக்கு தெரியவில்லை என்றால் நீங்கள் அவரை மனதிலேயே நினைத்து கிழக்கு திசை நோக்கி அவரை வணங்கி அர்க்கியம் கொடுக்கலாம். ஆனால் ஒருபோதும் சூரிய தேவனுக்கு ஆர்க்கியம் கொடுத்து அவரது அருளை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். வீடியோவை லைக் செய்யுங்கள். கருத்துக்களில் ஜெய் சூரிய தேவ் என்று அவசியம் எழுதுங்கள். அத்துடன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.